அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருச்சி குமாரவயலூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட மகா கந்தசஷ்டி திருவிழாவில் திருக்கல்யாணம் எப்பொழுது நடைபெறுதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வயலூர் முருகன் திருக்கோயில் பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தை கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கந்தசஷ்டி திருவிழா குறித்த பதிவையும் நம்ம இந்த இதற்கு முந்தைய பதிவில் பதிவு செய்திருக்கோம். திருக்கல்யாணம் எப்பொழுது நடைபெறுதுன்னா இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இரவு ஏழு மணிக்கு முருகப்பெருமானுக்கும் அருள்மிகு தெய்வானை அம்பாளுக்கும் திருக்கல்யாண நிகழ்வு மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. மீண்டும் ஒருமுறை வயலூர் கந்தசஷ்டி திருவிழா திருக்கல்யாணம் இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இரவு ஏழு மணி அளவில் நடைபெற உள்ளது. இப்பதிவு பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.